பிரான்சில் நாற்பத்தொன்பது பெண்கள் படுகொலை, குடும்ப பெண்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பிரான்சில் கடந்த ஐந்து மாதங்களில் குடும்ப வன்முறை காரணமாக நாற்பத்தொன்பது பெண்கள் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அண்மைய தகவல்களின்படி நாளாந்தம் இரண்டு பெண்கள் கொலை செய்யப்படுவதாக வன்முறைகளில் சிக்கும் பெண்களை பாதுகாக்கும் அமைப்பு தெரிவித்துள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நூற்று பதினெட்டு பேரும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்று பனிரெண்டு பேரும் குடும்ப வன்முறையில் கொல்லப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இவ்வருடம் ஏப்ரல் மாத இறுதி வரை நாற்பத்தொன்பது பெண்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பிரான்சில் வாழும் பெண்களுக்காக அரசாங்கம் தொலைபேசி இலக்கம் ஒன்றை அறிவித்துள்ளது. பிரான்சில் பெண்கள் தங்கள் மீது ஏவப்படும் வன்முறைகளை உடனடியாக அறிவிக்கும் வகையில் இந்த இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வன்முறைகளை உடனடியாக அறிவித்து உதவிகளையும் பாதுகாப்பையும் பெற வேண்டும் என்பதற்கான பெண்களுக்கான பாதுகாப்பு இலக்கமாக புதிய இந்த இலக்கம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய முப்பத்தொன்பது பத்தொன்பது என்ற இலக்கம் பெண்கள் மீதான வன்முறைகளுக்கான உதவி இலக்கமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் மீதான குடும்ப வன்முறை, கணவன் அல்லது துணைவனின் வன்முறை, பாலியல் வன்முறை, பாலியல் அடக்குமுறை, பாலியல் அச்சுறுத்தல், உளவியல் அச்சுறுத்தல், கட்டாய திருமணம், உயிர் அச்சுறுத்தல் என அனைத்து வன்முறைகளுக்கும் இந்த இலக்கத்திற்கு அறிவிக்க முடியும்.